தமிழகத்தை பொறுத்தவரையில் விவசாயத்திற்கு மாற்றாக குறிப்பாக சில தொழில்கள் தான் பிரதானமாக தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. அதில் தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் நமது பகுதியை எடுத்துக்கொண்டால் தீப்பெட்டி தொழில் தான் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக மாற்றுத் தொழிலாளாக, குறிப்பாக ஏழை பெண் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பையும் கிராமத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் வண்ணமாக தீப்பெட்டி தொழில் காலங்காலமாக நடைபெற்று வருகின்றது. இந்த தீப்பெட்டி தொழில் தொடங்கி இன்றைக்கு நூற்றாண்டை நிறைவு செய்கின்ற நேரத்தில் நூற்றாண்டு பாரம்பரியமான தொழில் என்பதை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும், நூற்றாண்டு பாரம்பரியத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லிய நேரத்தில் இதுக்கு யாரை அழைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று இங்கே உள்ள தீப்பெட்டி தொழிலாளர்களெல்லாம் கலந்து ஆலோசித்த நேரத்தில் இந்த தொழில் பெரிய சவாலை சந்தித்த நேரத்தில் GST நாடு முழுவதும் GST அமல்படுத்தப்பட்ட நேரத்தில் தீப்பெட்டிக்கு என்று 18% வரி நிர்ணயம் செய்யப்பட்டது. அந்த 18% வரியை தீப்பெட்டி தொழில் சார்ந்தவர்கள் செலுத்துகின்ற நிலை வந்தால் தீப்பெட்டி தொழிலை தொடர்ந்து நடத்த இயலாத நிலை வந்ததை அறிந்தவுடன் இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்பு அம்மாவின் அரசு இருந்தது. அன்றைக்கு முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் இருந்தார்கள். அவருடைய கவனத்திற்கு நாங்கள் இங்கே 2-3 முறை இங்கே உள்ள தென்னிந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கம், நேஷனல் தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கம், இங்கே கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி போன்ற அனைத்து அந்த தீப்பெட்டி தொழில் சார்ந்த சங்க பிரதிநிதிகளை அழைத்து சென்று அவரிடம் முறையிட்ட நேரத்தில் GST council முதல் முதலாக GST நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட நேரம், அமலுக்கு வந்த நேரம். எனவே GST council கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை மாண்புமிகு அன்றைக்கும் நிதியமைச்சராக மாண்புமிகு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இருந்தார்கள். எனவே அந்த நேரத்தில் மாநில அரசின் மூலமாக முறையிட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்கள் பல நிலைகளில் அன்றைக்கு பணியாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தார்கள். அவர் பல முறை GST கவுன்சிலுக்கு சென்று அதை அழுத்தத்தை கொடுத்தார்கள். நிறைவாக நான் முதலமைச்சரிடம் அன்றைக்கு முதலமைச்சர் edapadiyar அனுமதி பெற்று தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தின் நிர்வாகிகளோடு தலைநகர் டெல்லிக்கு சென்றோம். டெல்லிக்கு சென்று மாண்புமிகு நிதியமைச்சர்களை சந்தித்த நேரத்தில் தான் நாங்கள் முறையிட வேண்டியதையெல்லாம் நாங்கள் சென்று அமர்ந்தவுடன் அவர்களாகவே இந்த தொழிலில் உள்ள பிரச்சனை எல்லாம் தெள்ள தெளிவாக எங்களிடம் எடுத்து கூறி 12% செமி மெக்கானிசம் இல்லை மெக்கானிசம், இது பாதியாக வேணுமா, 2 ஸ்லாப் வேணுமா, 18 12 என்று வேணுமா, ஒரே அடியாக 12 வேணுமா என்ற சதவீதம் நாங்கள் ஒருமித்த கருத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு 12% தான் வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் உடனடியாக நான் அதை பரிசீலனை செய்கிறேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அந்த கோரிக்கை வைத்து 30 நாட்களுக்குள்ளேயே 12% குறைத்து அதற்கு பிறகு தொழில் நிரந்தரமாக தடையின்றி சிரமமின்றி நடத்துவதற்கு வழி செய்தார்கள். அதற்கு பிறகு அதற்கு நன்றி கடனாக அவர்கள் நன்றி செலுத்த வேண்டும் சொல்லி தலைநகர் டெல்லியிலே சூரஜ் குண்டிலே உள்ள தாஜ் குரூப் ஹோட்டலில் வைத்து அங்கே ஒரு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், இந்தியா முழுக்க உள்ள விற்பனையாளர்கள்லாம் கலந்து கொண்ட கூட்டத்தில் மாண்புமிகு நிதியமைச்சர் கலந்து கொண்டார்கள். அங்கே நன்றி அறிவிப்பு கூட்டமாகவும் அங்கே நடைபெற்றது. அதற்கு பிறகு தொடர்ந்து இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பரமசிவம் அவர்கள் அந்த தீப்பெட்டி இல்லை தொடர்ந்து அதுக்கு அடுத்து சேலஞ்சாக லைட்டர் வந்து விட்டது, அதை சொன்னார். அதை இங்கே 2 முறை சட்டமன்றத்தில் நான் சிறப்பு கவன, ஒரு முறை கவன ஈர்ப்பு தீர்மானம், அடுத்த முறை சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அன்றைக்கு முதலமைச்சர் கூட இருந்தார். இருந்து அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று நிச்சயமாக அந்த லைட்டரெல்லாம் மத்திய அரசு நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே போல் அந்தமான் நிக்கோபார் அந்த தீவில் அங்கே உள்ள அந்த யூனியன் பிரதேசம், அது யூனியன் டெரிட்டரி பாண்டிச்சேரி போல் அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது என்று சொன்னால் நமது மாநில அரசுக்கும் அந்த அதிகாரம் நிச்சயமாக இருக்கும். எனவே அதை பயன்படுத்தி அந்த கெஜெட் பேப்பரில் அன்றைக்கு உடனடியாக சட்டப்பேரவை தலைவரிடம் சமர்ப்பித்தேன். சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் நமக்கு சாதகமாக இதை செய்ய வேண்டும் என்ற கருத்தை அங்கே பதிவு வைத்தார். உடனடியாக ஆவணம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை நடைமுறைக்கு வரவில்லை. அதற்கு பிறகு டெல்லி தலைநகர் டெல்லிக்கு சென்று வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடைய அலுவலகத்தில் துறை அதிகாரிகளோடு ஒரு பெரிய ஆய்வு கூட்ட ஆலோசனை கூட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்தார். அதில் அந்த துறையை சேர்ந்த IAS அதிகாரிகள்லாம் தொடர்பு கொண்டு இன்றைக்கு அந்த லைட்டரை பயன்படுத்துவதற்கு ஏன் தடை செய்யக்கூடாது என்ற அளவில் முதல் கட்டமாக அந்த லைட்டர் உற்பத்தி கம்பெனிகளுக்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியது போல் அனுப்பி அது பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக தடை விரைவாக வரும். அவர் சொன்னதை போல் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் லைட்டரை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்கள் இறுதியான கோரிக்கை. அதை நிதியமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற நேரத்தில் அவரும் நான் நிச்சயமாக மத்திய அரசுக்கு துறை அந்தந்த துறைக்கு சொல்லி ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கோரிக்கை இங்கே வலியுறுத்துகின்ற அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற கூட்டமாகவும் இந்த கோரிக்கை வலியுறுத்துகின்ற கூட்டமாக அமையும். அது தீப்பெட்டிக்கு என்பது நமது இன்றைக்கு இந்த சங்கத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் பரமசிவம் மற்றும் உள்ளிட்ட சகோதரர்கள் சொன்னதைப் போல் இன்னைக்கு கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, தென்காசி, பழைய வட ஆற்காடு மாவட்டம், குடியாத்தம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்தாலும் கூட அதை நூற்றாண்டை நடத்துவதற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் நமது கோவில்பட்டியிலே நடத்தலாம் என்று அனுமதி கொடுத்ததற்காகவும் அவர்கள் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே கோவில்பட்டிக்கு அது ஒரு பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு புவிசார் குறியீடு தர வேண்டும். இன்றைக்கு கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு பெற்றோம். நான் அந்த கவன தீர்மானத்தில் பேசும்போது புவிசார் குறியீடும் வேண்டும் என்று சொன்னேன். அன்றைக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லும்போது அதற்கு போதிய ஆதாரங்கள் இருந்தால், ஆவணங்கள் இருந்தால் பரிசீலிக்கப்படும் என்று சொன்னார்கள். நான் ஆவணங்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நூற்றாண்டு விழா சமீபத்தில் சிவகாசியில் கொண்டாடப்பட்டது. அடுத்தபடியாக நாங்கள் கோவில்பட்டியில் கூட கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்தை அங்கே சொன்னேன். அதையும் கேட்டுக்கொண்டு பரிந்துரை செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இப்போ கோவில்பட்டி, நம்ம சாத்தூர், சிவகாசி ஆகிய தீப்பெட்டிக்கு புவிசார் குறியீடு பெறுகின்ற நிலையில் இருக்குது. அதுவும் வலியுறுத்தப்படும். ஆக இது ஒரு விழா, நல்ல விழாவாக, நன்றி செலுத்துகின்ற விழாவாக மட்டுமில்லாமல் தீப்பெட்டிக்கு பாரம்பரியத்தை நூற்றாண்டை பறைசாற்றுகின்ற விழாவாகவும் எஞ்சிய கோரிக்கைகளை கோரிக்கை வைத்து அதை அநேகமாக நிறைவேற்றுகின்ற நிலுவையில் இருக்கின்றது. அந்த நிறைவேற்றுகின்ற நல்ல விழாவாகவும் இந்த அமையும் என்பதை மகிழ்வோடு தெரிவிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.